மாட்டு வண்டில்கள் அதுபோல அங்கே ட்ரோ போட்டு கொண்டிருக்கிறார்கள்.
தட்டி இருக்குது.
நெடுந்தீவிலே முந்தி போக்குவரத்து என்றாலே மாட்டு வண்டியில் தான் இருந்தது. உண்மையாகவே இன்று அழிந்து போகக்கூடிய நிலைமையில் இருக்கிற இந்த மாட்டு வண்டிலும் இந்த மாடுகள் பராமரிப்பும் அதற்குரிய காணிகளும் இந்த புல்வெளிகளும் இன்று இல்லாமல் இருக்கின்ற பொழுதும் எங்களுடைய இளைஞர்கள் சில அக்கறை மிகுந்தவர்கள் இந்த மாட்டு வண்டியில் இந்த மாடுகளை பராமரித்து சவாரிக்காக மிகவும் ஏற்பாடு செய்திருப்பது மிகவும் ஒரு விருப்பமாக இருக்கின்றது.
Hi viewers, welcome to my channel. இப்போ நாம் எங்கே நிற்கிறோம்டா, நெடுந்தீவு தென்கிழக்கு பகுதியில் நிற்கிறோம். நெடுந்தீவு தென்கிழக்கு பகுதிக்கு என்னத்துக்கு இங்கே நாங்கள் வந்திருக்கிறோம்டா, இன்றைக்கு தென்கிழக்கு பகுதியில் வந்து ஒரு மாட்டு வண்டி சவாரி ஒன்று நடக்குது. அதாவது இந்த மாட்டு வண்டி சவாரி இன்றைக்கு ஏன் நடக்குது என்று நாம் யோசிச்சோம்டா, நெடுந்தீவு தென்கிழக்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிற அருள்மிகு முனியப்பர் ஆலயத்தில் வந்து மகா திருக்குளிர்த்தி தீமிதிப்பு பொங்கல் உற்சவம் நடைபெற காத்திருக்குது. அதனை முன்னிட்டு மாலை 5 மணி அளவில் மாட்டு வண்டி சவாரி இடம்பெறுது. வாங்க, இந்த மாட்டு வண்டி சவாரி எப்படி இடம்பெறுது, இந்த மாட்டு வண்டி சவாரியோட வெற்றியாளர்கள் யார் என்ற விஷயத்தை தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். தற்போது மாடுகளை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் மாட்டு வண்டியில் ஓடும் வீரர்கள். ஒரு பக்கம் மாடுகளை தயார்படுத்தி கொண்டு இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் மாட்டு வண்டில்கள் அதுபோல அங்கே ட்ரோ போட்டு கொண்டிருக்கிறார்கள். நெடுந்தீவு தென்கிழக்கு பகுதியில் இருக்கிற அருள்மிகு முனியப்பர் ஆலய முன்றலுக்கு அருகாமையில் அதுபோன்று கோயின்டவர் என சொல்லப்படும் கோரி திடல், கோரிக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த மாட்டு வண்டி சவாரி திடல்ல தற்போது மாட்டு வண்டி போட்டி ஆரம்பமாக இருக்கிறது. மிகுந்த உற்சாகமான முறையில் வந்து பார்வையாளர்களும் அதுபோன்று மாட்டு வண்டியில் ஓட்ட சவாரி வீரர்களும் சவாரி திடல்ல நின்று கொண்டிருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. இப்பொழுது சவாரி ஆரம்பமாவதற்கு வண்டிகளை வீரர்களை தயார்படுத்தி கொண்டு தங்களது பிளான்களை போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இந்த மாட்டு வண்டி சவாரி என்ன காரணத்துக்காக வேண்டி இங்க நீங்க செய்கிறீங்க?
நெடுந்தீவு தென்கிழக்கு மூலையிலே அமைந்துள்ள நெடுந்தீவின் காவல் தெய்வமாகிய முனியப்பர் பெருமானின் வேள்வி திருவிழாவானது 21/7/2025 இன்று இரவு ஒரு இரவு ஃபுல்லாக நடைபெற உள்ளது. அதன் முதற்கட்ட ஆரம்ப நிகழ்வாக நெடுந்தீவின் பாரம்பரிய விளையாட்டுகளில் ஒன்றான மாட்டு வண்டில் சவாரியானது இனிதே இப்பொழுது ஆரம்பமாக உள்ளது. அதனைத் தொடர்ந்து கலை நிகழ்வுகளும் அதனைத் தொடர்ந்து கோகுலன் கண்ணகி நாட்டுக்கூத்தும் அதைத் தொடர்ந்து ஏனைய பல நிகழ்வுகளும் முனியப்பர் ஆலயத்தில் நடைபெற உள்ளதால் இந்த நிகழ்வுகள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
நாலு வண்டி வந்தா விட்டு இருக்கலாம். அந்த மாட்டை வெளியிட்ட கூட இந்த மாட்டை நீ குடி.
தற்போது மாட்டு வண்டி சவாரியின் முதலாம் சுற்று ஆரம்பமாக போகிறது. முதலாம் சுற்றுக்கு தற்பொழுது 3 வண்டில்கள் தயார் நிலையில் உள்ளது. மூன்று வண்டில்களுக்கும் தற்போது மாடுகள் பூட்டப்பட்டு முதலாம் சுற்று ஆயத்த நிலையில் இருக்குது. தற்போது டோஸ் போடப்பட்டு அதில் யார் யார் மாட்டு வண்டில்கள் தற்போது முதலாம் சுற்றில் ஓட போகிற என்ற விஷயத்தை தெளிவுபடுத்தி மாடுகளின் உரிமையாளர்கள் தற்பொழுது மாடுகளை கட்டி தயார்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தற்போது மாட்டு வண்டி சவாரியின் முதல் கட்ட சுற்று ஆரம்பமாக உள்ளது. கொடி அடிப்ப வீரர் ரெடியாக கொடி அடித்து விட்டார். தற்போது மிக வேகமாக முதல் கட்ட சுற்றின் முதலாவது வண்டி போய் கொண்டிருக்கிறது. எல்லை கோட்டுக்கு மிக அருகாமையில் சென்று கொண்டிருக்கிறது.
தட்டி இருக்குது.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நீங்க எங்க இருந்து வந்துக்கிறீங்க? இந்த வண்டில் சவாரி எப்படி போகுது?
நான் இந்த கோயிலுக்கு மேளம் அடிக்க வந்தேன், பரமேளம் அடிக்க வந்தேன். போன முறையும் மிகவும் நல்லா இருந்தது. இந்த முறையும் அதே மாதிரி தான் இருக்குது. போன முறை ஒன்று ரெண்டு வண்டியில் கூட இருந்தது. இந்த முறை ஒன்று ரெண்டு வண்டியில் குறைவாக இருக்குது. ஆனால் பார்க்க கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இந்த தீவை பொறுத்த மட்டும் இப்படி வைக்கிறது குறைவு. இப்படியான கோயில் திருவிழாக்களுக்கு வரைக்கில் தான் இந்த வண்டி சவாரி வைப்பாங்க. நல்லா இருக்கும் பார்க்க. ஊர் மக்களும் வருவாங்க.
இதோ தற்பொழுது முதலாவது வீரன் முதலாம்
மாடு ஊறிண்டா அப்புறம் கட்டாக்காளி மாடு. கட்டாக்காளி மாடு வந்து வளர்க்க கொண்டு ஊர் மாடு மாடா
ஆனா இப்ப
நீங்கள் டெபிட் மீடியாவா?
எல்லாம் மூன்று ஒரு ஒரு மாட்டை முட்டுக்கு எடுப்பாங்க. அப்புறம் கடைசியா மூன்று மூண்டா வரும், இதுல வரும், ரெண்டா வரும், மூண்டா வரும். அதுதான்
தற்போது மாட்டு வண்டில் போட்டிலையும் இறுதி சுற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வகையில் இறுதி சுற்று மிக மிக வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாட்டு வண்டிலானது மிக வேகமாக ஒன்றை ஒன்று முந்துவதற்காக வந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது முதலாவது வீரன் மிக வேகமாக எல்லைக்கோட்டை தாண்டி கொண்டிருக்கின்றார். இரண்டாவது வீரனும் தற்போது எல்லைக்கோட்டை தாண்டி விட்டார். மூன்றாவது வீரனும் தற்போது எல்லைக்கோட்டை தாண்டி தங்களது வெற்றிகளை ஈட்டிக் கொண்டிருக்கின்றார்கள்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நெடுந்தீவில் நடந்த மாட்டு வண்டி சவாரி போட்டியில் நீங்கள் இன்றைக்கு முதலிடத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறீங்க. அந்த வகையில் உங்களோட வெற்றியோட ரகசியம் என்ன? தொடர்ச்சியாக நீங்கள் தான் அனைத்து வித மாட்டு வண்டி சவாரி போட்டிகளிலும் வெற்றி, உங்களோட மாட்டு வண்டியிலும் நீங்களும் வெற்றி கிட்டுற என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில் உங்களோட வெற்றிக்கான காரணத்தை எங்களுக்கு சொல்லுங்க.
வெற்றிக்கான காரணம் வந்தா ரெண்டு சோடி மாடு வச்சிருக்கிறேன். ரெண்டு சோடி மாட்டில் இது ஏக்குறப்ப சேர்ந்த மாடு தான். இது கொஞ்சம் வீரமான மாடு வழியாக இதை நான் தேர்ந்து பழகி கொண்டிருக்கேன். திரும்ப திரும்ப இந்த போட்டிக்கு பயிற்சிகளையும் இந்த மாட்டுக்கு நான் கொடுத்து கொடுத்து கொண்டு வரேன். அதாவது இந்த திடல் குவிந்தா திடலில் இதோட மூன்றாவது தடவையாக இந்த மாட்டு வண்டி சவாரி இடம்பெற்றது. அதில் எந்த மாடு ரெண்டு போன முறை முதலாவதோ ரெண்டாவது நான் தெரியல. இந்த சவாரி திடலில் இந்த முறை முதலாடம் வந்திருக்கு. அது மாதிரி 7 வார திடலில் எந்த மாடு முதலாடம் வந்திருக்கு. இதுக்கு நான் என்ன ஒரு சொல்கிறேன்டா, உங்களோட நெடுந்தியை பொறுத்தளவில் சவாரி சங்கம்ன்றது இருக்கிறது குறைவு. நாங்கள் இப்போ 2023 தான் நாங்கள் சவாரி சங்கம் ஒன்று தெரிஞ்சு இந்த சங்கத்தை உருவாக்கி கொண்டு வரோம். அதுக்கும் ஆவலாக இருக்கிறார்கள் வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் நண்பர்கள்லாம். இதுக்கு இன்னும் மேலே இந்த சவாரி சங்கத்தை நாங்கள் ஊக்குவிக்கணும்னு சொன்னால் அதுக்கான நிதி உதவிகளை மேலே உங்களோட நண்பர்கள் அவர்கள் வழி இடத்துலையும் இருக்கிறார்கள். அதுக்கு ஒரு அனுசரணை வழங்கினா எங்களுக்கு நல்ல மன்றம் விரும்புகிறேன்.
இந்த சவாரி திடலில் நீங்கள் எதிர்கொள்கிற பிரச்சனை என்ன? நெடுந்தீவை பொறுத்த மட்டும் சவாரி திடல்களை எதிர்கொள்கிற பிரச்சனை
ரெண்டாங்கிற திடல் வந்து ஒரு சரியான திடலாக இருக்க இல்லைன்னா பள்ளம் புட்டி கல்லுகள் இதாக காணப்படுது. இதுவரையும் சவாரி திடலில் எங்களுக்கு பிரச்சனை ஒன்று வாரது குறைவு. எல்லாம் கூட மக்கள் ஊரை சேர்ந்த மக்கள் தானே. இந்த மக்கள் எல்லாம் சவாரி திடலுக்கு ஒத்துழைப்பு தந்திருக்கணும். இதுவரையும் வழங்கிய எங்களுடைய நண்பர்கள், உறவுகள், அன்பு உள்ளங்களுக்கு எல்லாருக்கும் இந்த சவாரி திடலுக்கு வந்து கண்டுகளித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாட்டு வண்டி சவாரி என்றது நடைபெற்றிருக்கிறது. மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. நெடுந்தீவிலே முந்தி போக்குவரத்து என்றாலே மாட்டு வண்டியில் தான் இருந்தது. உண்மையாகவே இன்று அழிந்து போகக்கூடிய நிலைமையில் இருக்கிற இந்த மாட்டு வண்டிலும் இந்த மாடுகள் பராமரிப்பும் அதற்குரிய காணிகளும் இந்த புல்வெளிகளும் இன்று இல்லாமல் இருக்கின்ற பொழுதும் எங்களுடைய இளைஞர்கள் சில அக்கறை மிகுந்தவர்கள் இந்த மாட்டு வண்டியில் இந்த மாடுகளை பராமரித்து சவாரிக்காக மிகவும் ஏற்பாடு செய்திருப்பது மிகவும் ஒரு விருப்பமாக இருக்கின்றது. பல மக்கள் பல இடங்களிலும் இருந்தும், அதாவது நெடுந்தில் இருக்கிற பல்வேறு இடங்களிலிருந்தும் வன்னியில் இருக்கிற இடங்களிலிருந்தும் நெடுந்தீவை சேர்ந்த ஏனைய இடங்களில் இருக்கக்கூடிய மக்களும் இந்த முனியப்பற்ற திருக்குருத்தியை முன்னிட்டும் இந்த மாட்டு வண்டி சவாரியை பார்ப்பதற்கும் வந்திருக்கின்றது மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. இந்த மாட்டு வண்டி சவாரி சங்கங்கள் உண்மையிலேயே பதிவு செய்யப்பட வேண்டும். இவ்வாறான நிகழ்வுகள் நடாத்தப்பட வேண்டும். இவ்வாறான நிகழ்வுகள் நடாத்தப்படுகின்ற பொழுது இந்த கிராமத்திலே பல அதிகளவான மக்கள் வருகின்றதாக இருக்கிறது. கிராமம் ஒரு அபிவிருத்தியினை எட்டக்கூடியதான ஒரு நிலைமையாகவும் இருக்கின்றது. உண்மையிலேயே இந்த சவாரி சங்கத்தினை நடத்திய இந்த சவாரி சங்கத்தினருக்கும் மற்றும் இந்த வண்டில்களை கலந்து கொண்டிருப்பவர்களுக்கும் இந்த இவற்றுக்கு மேலாக இந்த முனியப்பர் ஆலய குழுவினருக்கும் முனியப்பர் ஆலய நிர்வாகத்தினருக்கும் கிழக்கு மக்களுக்கும் கலந்து கொண்டிருக்கின்ற எல்லோருக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. முனியப்பர் ஆலயத்தில் முன்னிட்டு ஒவ்வொரு வருடா வருடம் இந்த மாட்டு வண்டி சவாரிகள் தொடர்ந்து இடம்பெறுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மூன்றாவது முறையாக முனியப்பர் ஆலயத்திலே மேற்கொள்ளப்படுகின்றது. தொடர்ந்தும் இந்த மாட்டு வண்டி விடந்தையிலே சில பள்ளங்கள், கல்லுகள் மற்றும் தாவரங்கள் வளர்கின்ற இவ்வாறான பச்சைகள் என்பன ஒவ்வொரு முறையும் புதுப்பிக்க வேண்டியிருக்கின்றது. இதை வண்டிலுக்கும் மாட்டுக்கும் பார்வையாளர்களுக்கும் கொஞ்சம் இடைஞ்சலாக இந்த விடந்தையினுடைய நிலை காணப்பட்டது. எனவே இவற்றினையும் ஓரளவுக்கு சீர் செய்து ஏனைய நேரங்களிலே கொஞ்ச இடம்தான் அந்த கற்களாகவும் பள்ளங்களாகவும் இருக்கிறது. அவற்றையும் சீர் செய்வதற்குரிய ஆதரவும் இந்த முனியப்பர் ஆலயத்தினருக்கு தேவையாக இருக்கின்றது. எனவே அவற்றினையும் தொடர்ந்தும் ஒவ்வொரு வருடா வருடம் இந்த மாட்டு வண்டி சவாரிகள் நடைபெறும் என்றும் இந்த நிர்வாகத்தினர் தீர்மானித்திருக்கிறார்கள் என்று அறிகின்றேன். அது மிகவும் சிறப்பான ஒரு விடயம். மற்றும் மேற்கூரில் இருக்கக்கூடிய விடந்தையிலும் இந்த மாட்டு வண்டி சவாரி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏனைய இடங்களைப் போன்று நெடுந்தீவிலும் இந்த மாட்டு வண்டி சவாரி சங்கம் பதிவு செய்யப்பட வேண்டும். பதிவு செய்து அதனை ஒரு பதிவிற்கு ஊடாக மேற்கொள்கின்ற பொழுது இன்னும் பல உதவிகளும் பல ஆதரவுகளும் கிடைக்கப்பெறும் என்று நம்புகிறேன்.
இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்தும் இந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவு கிடைக்கும் என்று நான் நம்புகின்றேன்.